ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சண்டேக்கான விளாக் பார்த்துடலாங்க. சண்டே மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி போல் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சோடனே நான்வெஜ் செய்யணுங்கிறனால நான் வந்து கடைக்கு போனேங்க. அம்மாவுமே இருந்ததுனால அம்மா காலையில் எந்திரிச்சு பூஜை ஒர்க்கெல்லாம் அம்மா தான் செஞ்சாங்க. அன்னப்பிரசாதம் மாற்றி பூ மாற்றுறது இதெல்லாம் பண்ணாங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்று எங்கள் அத்தை செய்வாங்க, இல்லாட்டி எங்கள் அம்மா வந்து பூஜை ரூம் வேலையெல்லாம் பார்த்துப்பாங்க. இன்றைக்கி தம்பிக்கு வந்து பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஹாஸ்டல் கொண்டு போகிறப்போ அதை அம்மா செஞ்சு கொண்டு வரணும், அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பான். கடையில் வாங்கிட்டு வராதம்மா, நீ எதாவது செஞ்சு கொண்டு வா, நீ எதாவது செஞ்சு கொண்டு வருவா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னா, சரி சிக்கன் பிரியாணினா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேங்க. தென் அதில் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம், தென் பிரியாணி ஸ்பைசஸ்ஸு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதில் நல்லா சாட்டே ஆகி பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்திருந்தேன். அதுவுமே நல்லா சுருள வெந்ததுக்கப்புறமா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு ரெண்டு தக்காளியுமே கட் பண்ணி போட்டு நல்லாவே வந்து சாட்டே பண்ணி கொடுத்துட்டாங்க. இது நல்லா வெந்து வர சமயத்தில் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா, தென் வந்துட்டு நார்மலாக நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மசாலா ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருந்தேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கலக்கி கொடுத்துட்டு இதுக்குள்ளே நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்தா அரை கிலோ அளவுக்கான சிக்கனுமே உள்ளே ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. சிக்கனில் வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நல்லா வந்து வறுத்து கொடுத்தோம்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் தேவை தேவைப்பட்டால் சிக்கன் வேகணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். பட் எனக்கு வந்து நேற்று போட்டு சிக்கன்லேயே தண்ணி வந்து நிறையா இருந்துச்சு. அதனால் அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு ரைஸுமே ஆட் பண்ணி தம் போட்டுட்டேன். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி வீட்டில் சிக்கன் பிரியாணி செய்கிறப்போ ரொம்ப ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி ரொம்ப திங்ஸ் வந்து காம்ப்ளிகேட்டடாக அரைச்செல்லாம் ஊற்றி செய்யாமல் இந்த மாதிரி சட்டிலாக செஞ்சு பாருங்கள். இது ஒரு மாதிரி டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அட் the same time உங்கள் குழந்தைகளுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தென் கடைசியாக வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு லெமனுமே ஒரு ஆஃப் ஸ்பூன் ஹாஃப் லெமனில் ஒரு பத்து ட்ராப்ஸ் புழிஞ்சிருப்பாங்க. புழிஞ்சு மூடி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் போட்டதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு தண்ணியும் அரிசியும் ஈக்குவல் ஆகணும். அந்த ஸ்டேஜில் தம் போட்டு ஹையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம், சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா பிரியாணி வந்துட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். இது கூடவே நான் என்ன பண்ணியிருந்தேன்னா எக்கு பண்ணியிருந்தேன். கூடவே சில்லி சிக்கனுக்குமே நான் வந்து பெரட்டி வச்சுருந்தேன். பட் எனக்கு வந்து அன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அவசர அவசரமாக கிளம்பிக்கிட்டே இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே தம்பியை பார்க்க போனால் அந்த ஒரு ஒர்க்கு தான் இருக்கும். ஒரு ஹோல் டேவே அங்கே போகிற மாதிரி இருக்குங்க. பட் அன்னைக்கான டேட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு இன்னொரு பெரிய கமிட்மெண்ட்டுமே இருந்துச்சு. ரெண்டுமே நான் பார்க்கணுங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தம்மெல்லாம் போட்டு வச்சுட்டு ஆறரை மணிக்கு போலவே வந்து துணியுமே மிஷினில் போட்டு விட்டுருந்தேன். எப்போவுமே நம்ம ஏர்லியராக எந்திரிக்கப்போ இது ஒரு பெனிஃபிட் இருக்கும். நம்ம கூடயே சைமல்டேனியஸாக இன்னொரு வேலையுமே செஞ்சுக்கிட்டே வரலாங்க. நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்தோடனே இருந்த துணியெல்லாம் மிஷினில் போட்டு விட்டுருந்ததுனால நான் சமையல் முடிக்கிறக்குள்ளேயே துணியுமே துவைச்சி முடிச்சிருச்சு. எல்லாமே காய போட்டாச்சு. இதுக்கிடையில் பாப்பாவுமே எந்திரிச்சிட்டா, அம்மாவுமே ரெடி ஆகி இருந்தாங்க. இன்றைக்கி என்ன ரெண்டாவது ஒரு வேலை இருந்துச்சுன்னா தம்பியை பார்த்துட்டு வந்துட்டு பாப்பா வந்து ஒரு ஆடிஷனில் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. அங்கேயுமே பாப்பாவை நான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. எப்போவுமே நான் வந்து என்ன எப்படி அம்மா என்கேஜாக வச்சுட்டே இருந்தாங்களோ அதே மாதிரி தான் பாப்பா தம்பிக்குமே எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே கொடுப்பேன். ட்ரை பண்ணி பார்க்கட்டும், let them try. Try பண்ணுற எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்க ட்ரை பண்ணி அவங்க சக்ஸஸ் ஆனாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு லைஃப் டைம் மெமரியாக இருக்கும். அதனால என்ன ஒரு சான்ஸ் கிடைச்சாலுமே பாப்பாவை வந்து நான் அட்டன் பண்ண வைப்பேன். அதே மாதிரி தாங்க அன்னைக்கான டேட்டுக்குமே இருந்துச்சு. அதனால ஒரு எயிட் ஓ கிளாக் போல் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி தம்பியோட ஸ்கூல் போய் ரீச் ஆகிறப்போ டென் ஓ கிளாக் தம்பியோட ஸ்கூலுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். போகிறப்பவே எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு போயிருந்தேன். சில்லி சிக்கனு, ரைத்தாக்கு, பிரியாணி எல்லாமே வந்து பாக்ஸ் பெரிய பாக்ஸ்லேயே போட்டு கொண்டு போயிருந்தேன். ஏன்னா ரூமில் வச்சு சாப்பிட்றோமா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்றேன், நான் தனியாக சாப்பிட்ல அப்படின்ட்டான். அந்த வேலை கொஞ்சம் ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு போயிருந்தோம். சண்டேங்கிறனால அன் பப்ளிக் எக்ஸாம் இருக்கறனால ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பசங்க, டென்த்து பசங்க எல்லாம் வந்து கிரவுண்ட்குள்ளேயே உட்கார வச்சு டீச்சர்ஸ் வந்து படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பழைய ஸ்கூல் மெமரிஸ் எல்லாம் வந்துச்சுங்க. நாளை இன்றைக்கி வந்து எக்ஸாம் இருந்ததுனால நேற்று வந்து ஸ்கூல் இருந்திருக்கு. எல்லா பசங்களுமே வந்திருந்தாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே விசிட்டுக்கு வந்த பேரண்ட்ஸுமே நிறையா பேர் இருந்தாங்க. காலையில் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவர் வந்து தலைக்கு எண்ணெய்லாம் வச்சு ஊற வச்சிருந்தா, அம்மா நான் குளிக்கவே இல்லை, என்னை வீடியோவில் காட்டாத காட்டாதன்னா, இல்லை பரவாயில்ல வாடா அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு லெவன் ஓ கிளாக் போல் தான் நானும் அம்மாவும் வந்துட்டு உடுமல்பேட்டில் காந்திராம்ஸ்னு ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். மார்னிங் நாங்கள் சாப்பிடவே இல்லை, ரொம்ப ஏர்லியராக கிளம்புனதுனால பசிக்கல, காஃபி மட்டும்தான் வீட்டிலேருந்து குடிச்சு கிளம்பியிருந்தோம். அதனால அங்கே காந்திராம்ஸ் ஹோட்டலில் வந்து நான் பூரி, அம்மா வந்து பொடி தோசை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணிவிட்டு ஒரு கப் ஆஃப் காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து திருப்பியுமே வண்டி எடுத்தாச்சுங்க. ஆன் the வேல என்னோடய சிஸ்டர் வீட்டுக்குமே போய் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதுவுமே அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது அப்போ நான் வந்து வீடியோஸ் எடுக்க முடியல. அங்கேருந்து திருப்பியுமே வந்துட்டு பாப்பாவை ரெடி பண்ணி இங்கேருந்து கூப்பிட்டு போனேன். இவளுக்கு வந்து ஒன்றரை மணிக்கு ஆடிஷன் டைமிங் கொடுத்துருந்தாங்க. அதனால இவ் பாப்பாவை சீக்கிரமாக சாப்பிட வச்சு ஒன் தேர்ட்டிக்கு அங்கே போய் அவங்களோட நார்ம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு அது போச்சு. அதுக்கப்புறம் போர்ட்ஃபோலியோ போச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டீஸ்க்குமே வந்து அன்றைக்கி ஆடிஷன் இருந்துச்சுங்க. நிறையா பேர் வந்து ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பாவுமே செலக்ட் ஆயிருந்தாங்க. சரி ஃபைன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நான் அப்போவே சொல்லிட்டு உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் லெட்டர் மட்டும் வந்து கொரியரில் வரும் மேம், அது வந்தோடனே வந்து ஆஃபீஸில் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. வெப் சீரியஸ்க்காக தான் செலக்ட் ஆயிருக்கா. எனக்கு அது பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அவளோட லைஃப்பில் ஃபஸ்ட் ஸ்டெப்புங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. தென் திரும்பி வரப்போ பாப்பாவும் அம்மாவும் வந்து மசால் பூரி பானிபூரி எல்லாம் சாப்பிட்டாங்க. நான் வந்து ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டு வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. சிக்ஸ் தேர்ட்டி போல் திருப்பியுமே வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மளோட ஒர்க்கு போட்டுட்ருக்காங்க இல்லைங்களா, ஆஃபீஸ் ஒர்க்கு, அங்கே வந்து சின்ன ஒரு மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்தது மிஸ் ஆகிடுச்சு மேம், கொஞ்சம் வந்து செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. சரி அது பார்க்கறக்காக போயிருந்தேன். அங்கே வந்து மேலே தாங்க ஒர்க் போயிட்டுருக்கு, கீழே மட்டும்தான் லைட் இருக்குது. இனி மேலே லைட் போட்டால் தான் நமக்கு லைட்டு. அங்கே இருட்டாக இருந்தோடனே பாப்பா வந்து வீடியோ எடுக்கிறது ஸ்டாப் பண்ணிட்டா. தென் வர்ற வழியில் மேடம்க்கு வந்து மட்டன் குழம்பு சாப்பிட்ணுன்னு இருக்குது, நீ உன் பையனுக்கு மட்டும் சிக்கன் செஞ்சு கொடுத்தே இல்லை, எனக்கு மட்டன் குழம்பு இட்லி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்புறம் வர வர வந்துட்டு ஒரு க- அரை கிலோ மட்டும் மட்டன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சேங்க. குழம்பு வச்சு இட்லி ஊற்றி மட்டன் குழம்பு கொடுத்தோன்னே மேடம்க்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சாப்பிட்றா. அம்மா நான் நினைக்கவே இல்லைம்மா நீ எடுத்து செஞ்சு தருவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எல்லாம் சொன்னா. நான் நைட் ஆயிடுச்சுலம்மா மட்டன் கிடைக்காது அப்படின்னு நினச்சேன், நீ கடையில் ஆர்டர் பண்ணுவேன்னு நினச்சேன் அப்படியெல்லாம் சொன்னா. பட் குழந்தைங்க என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கணுங்க. அப்போ தான் எனக்கு அது வந்து சந்தோஷமாக இருக்கும். மாமாவும் அதை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவள் என்ன கேட்குறாளோ அதை செஞ்சு கொடு, தம்பி என்ன கேட்குறானோ அதை செஞ்சு கொடு, அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், நமக்காக தான் நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்களே அறியாமல் அவங்களுக்குள்ள வந்து அந்த தாட்ஸ் வந்துடும். இப்போவுமே பாப்பாக்கும் தம்பிக்குமே அது வந்து அதிகமாக இருக்குங்க. யார் என்ன கொடுத்தாலும் பாட்டி தாத்தா உயிரே கொடுத்து பார்த்துக்குவாங்க. எங்கள் அம்மா அதுக்கு மேலே பாப்பாவை வந்து அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. இருந்தாலும் அம்மா வேணும், அப்பா வேணும். எங்கே போனாலும் எங்கள் அம்மா கேட்பாங்க, இங்கே ஒரு மந்த் இரு, ஆ அம்மாவையும் வர சொல்லாமையா அம்மாவையும் வர சொல்லாமையான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருமே அப்படிதாங்க. ஆஹ் அப்பா அம்மாவோட டிபெண்டாகவே தான் இருப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் நம்மளை வந்து நம்புகிறாங்க. அந்த பிலீவ் நம்ம அவங்கக்கிட்ட கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்லி மேனராகவும் இருங்க. குழந்தைய எதையுமே உங்ககிட்ட வந்து ரொம்ப வந்து ஈஸியாக வந்து சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் பையன்கிட்டே ஆகட்டும் பொண்ணுக்கிட்டே ஆகட்டும் நான் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன். மாமா மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸோ that என்ன ஆகும்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் குழந்தைங்க நம்மக்கிட்ட உடனே சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான தீர்வை நம்ம எடுத்துக்க முடியும். பேரண்ட்ஸுங்கிறது ஒரு கைட்லைன் தாண்டி போகக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவங்க கூட ஃப்ரெண்டாக பழகுங்க, ஃப்ரெண்டாக மர்ஜ் ஆகுங்க. உங்களோட ஈகோலேருந்து கொஞ்சம் இறங்கி அவங்க கூட சேர்ந்து பண்ணுறப்போ நிறைய விஷயங்கள் மாறும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.